கால பைரவனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் நாகராசனே போற்றி ஓம் தினகரனே போற்றி ஓம் ஈஸ்வரனின் அம்சமே போற்றி ஓம் தலை சடை உடையோனே போற்றி ஓம் மகா தபசியே போற்றி ஓம் சிவன் அருட்செல்வனே போற்றி ஓம் சித்தி அழிப்பவனே போற்றி ஓம் தர்மத்தின் தலைவனே போற்றி ஓம் தரணிக்கு அதிபதியே போற்றி ஓம் பரணிக்கு அதிபதியே போற்றி ஓம் சூரிய ஒளியே போற்றி ஓம் வாசல் காப்போனே போற்றி ஓம் நல்வாக்கு அளிப்போனே போற்றி ஓம் சனிக்கு குருவே போற்றி ஓம் நவகிரக அரசனே போற்றி ஓம் லட்சுமியின் அன்பனே போற்றி ஓம் கர்ப்பத்தை காப்பவனே போற்றி ஓம் எட்டு திசை காவலனே போற்றி ஓம் பார்வதியின் பாகனே போற்றி ஓம் மரணத்தை வென்றவனே போற்றி ஓம் தேவர் அறியாத தேவனே போற்றி ஓம் ஞானப் பெருங்கடலே போற்றி ஓம் மூலாதாரமே போற்றி ஓம் மேருமலையோனே போற்றி ஓம் பிண்டத்தை காப்பவனே போற்றி ஓம் பிறப்பு இறப்பு அற்றவனே போற்றி ஓம் ஆனந்த பைரவனே போற்றி ஓம் முழு திருநீரு அணிவோனே போற்றி ஓம் அருள் தரும் அப்பனே போற்றி ஓம் தென்னகச் செல்வமே போற்றி ஓம் மாருதியே போற்றி ஓம் காலம் கடந்தவனே போற்றி ஓம் சோழ கரத்தோனே போற்றி ஓம் தமிழின் அழகே போற்றி ஓம் துணையே போற்றி ஓம் செந்தமிழ் விரும்பியே போற்றி ஓம் சக்கரத்து அரசே போற்றி ஓம் கனக சுடரே போற்றி ஓம் வடமாலை பிரியனே போற்றி ஓம் அரளிப்பூ பிரியனே போற்றி ஓம் எலுமிச்சை மாலை பிரியனே போற்றி ஓம் பாயாச பிரியனே போற்றி ஓம் நான்மறை நாயகனே போற்றி ஓம் பரமசிவனே போற்றி ஓம் பித்தனே போற்றி ஓம் அன்னத்தின் அன்பனே போற்றி ஓம் காத்தவனே போற்றி ஓம் முனீஸ்வரனே போற்றி ஓம் மங்கள வாத்திய பிரியனே போற்றி ஓம் முத்துப்பல் உடையவனே போற்றி ஓம் நீலமணி உளியோனே போற்றி ஓம் நிழல் தரும் மரமே போற்றி ஓம் குருவாகி நின்றவனே போற்றி ஓம் வீரமார்த்தாண்டனே போற்றி ஓம் செல்வாய செல்வம் தருவாய் போற்றி ஓம் பூமிக்கு அரசே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் செல்வ விநாயகர் காவலனே போற்றி ஓம் செல்வ குமரனின் துணையே போற்றி ஓம் செல்வ ஈஸ்வரனின் ஏவலே போற்றி ஓம் செல்வாம்பிகை துணையே போற்றி ஓம் கைமாலை அணிந்தவனே போற்றி ஓம் உத்ராட்சம் அணி